Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு நல்ல ஹோம் ரெமெடி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து பயன்படுத்தின ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம இப்போ பயன்படுத்தி நிறைய பேர் நல்ல பலனும் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ரெமெடி. இதை பற்றி நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அவ்வளோதான். ஆனால் அதுக்கப்புறமா அதை பற்றி எந்த வீடியோவும் போடலை. ஆனால் நிறைய பேர் வந்து இதை பற்றி தொடர்ந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அக்கா அதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நான் இப்போ சொல்ல போகிற டிப்ஸை ட்ரை பண்ணதே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு என்ன காரணத்தினால குழந்தை தள்ளி போய்கிட்டே இருந்தாலும் சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Castor oil pack, அதாவது விளக்கெண்ணெய் பேக். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லாத ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சுத்தமான ஆர்கானிக் விளக்கெண்ணெய், அதாவது Castor oil அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Castor ஆயிலை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் கையில் மட்டும் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு, அதாவது லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கையில் மட்டும் எடுத்து உங்களோட, அதாவது எப்படின்னா உங்களோட மார்பகத்துக்கு கீழே இருந்து அடிவயிறு வரைக்குமே வந்து இதை நீங்கள் மசாஜ் பண்ணலாம். மெதுவாக அந்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுக்கலாம். இது ஒரு மெத்தடு. ரெண்டு மெத்தடு இருக்குது. இன்னொரு மெத்தடு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிக்சரில் காமிச்ச மாதிரி ஒரு டவலில் ஃபஸ்ட்டு இந்த விளக்கெண்ணெயை நல்லா நனைச்சிட்டு, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் பேடு, ஹீட்டிங் பேடில் இந்த விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா அதை நனைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட வயிற்றுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக எடுத்துக்கிட்டு அதை நனைச்சிட்டு உங்கள் வயிற்றுல அதை போட்டுறணும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி உங்கள் மார்பகத்துக்கு கீழ்ப்பகுதியிலேருந்து அடி வயிறு வரைக்கும் பண்ணணும். ஸோ அதனால் ஒரு ஒவ்வொன்றுக்கும் ஒரு 15 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் நீங்கள் வந்து மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அடி வயிற்றுல வைக்கிறீங்க அப்படின்னா, அடுத்து கொஞ்சம் அப்படியே மேலே தள்ளி தள்ளி அடுத்து ஒரு இது 15 மினிட்ஸ் இப்படியே நீங்கள் வைக்கலாம். இதை வந்து நீங்கள் டெய்லியுமே பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 3 முறை பண்ணால் போதும். ஆனால் எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேக்ஸிமம் உங்கள் வயிறு வந்து கொஞ்சம் எம்டியாக இருக்கணும், அந்த டைமில் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி பீரியட்ஸ் முடிஞ்சு, இப்போ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு 4 நாள் ஆகுது, 4வது நாள் எனக்கு லைட்டாக குட்டி குட்டி ஸ்பாட்டிங்ஸ் இருக்கும் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக 4வது நாள்லேருந்து நீங்கள் வந்து இதை பண்ண ஆரம்பிக்கலாம். எதுக்காக வந்து நான் மார்பகத்துக்கு கீழே இருந்து அடிவயிறு வரைக்கும் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Castor oil pack வந்து அவ்வளவு மகத்தானது, அவ்வளவு பலன் தரக்கூடியது. ஏன்னா நம்மளோட அடி வயிற்றுல தான் நம்மளோட கர்ப்பப்பை இருக்குது. நம்மளோட கர்ப்பப்பையில் தான் ஓவரி, எண்டோமெட்ரியம் லைனிங், அப்புறமா கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இது எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ அப்போ நம்மளோட ஓவரி நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கணும், எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து நல்ல திக்காக கரெக்டாக வளரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அடி வயிற்றுல கண்டிப்பாக பண்ணணும். அப்புறம் இந்த பிக்சரை பாருங்கள். இதில் இந்த சிஸ்டர் வந்து பாருங்கள், சைடாக திரும்பி பின்பகுதி வரைக்கும் வைக்கிறாங்க. ஏன்னா அது வரைக்கும் நம்மளோட பெல்விக் ஏரியா அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஏன் வந்து நான் வந்து இன்னும் அடுத்து மேல் வயிற்றுக்கும் ஏன் வைக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட லிவர், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம கர்ப்பப்பை நல்லா வேலை செய்யணும், நம்மளுக்கு வந்து ஃபெர்டிலிட்டி நல்லா பூஸ்டப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம லிவர் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும். அப்போ தான் நம்மளோட ஹார்மோன்ஸ் வந்து ப்ராப்பராக வேலை செய்யும். ஸோ லிவர் ஃபங்க்ஷனையும் நம்ம லிவரில் இருக்கிற நச்சுத்தன்மைகளையும் வெளியேற்றுறதுக்கும் இந்த கேஸ்டர் ஆயில் பேக் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் மேல் பகுதியில் நீங்கள் போடும்போது உங்கள் லிவருக்கும் வந்து அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால தான் நான் வந்து உங்களோட ஃபுல் வயிற்றுலையுமே வந்து இதை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை பண்ணக்கூடிய இன்னொரு முறை என்ன அப்படின்னு நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்னென்னா, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு நல்ல டர்க்கி டவல், அதே மாதிரி சாஃப்டாக சின்னதாக உங்கள் வயிற்றுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி அதை நனைச்சிட்டு அடி வயிற்றுல போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் இந்த விளக்கெண்ணெய்க்கு வந்து ரொம்ப பிசுபிசுப்பு தன்மையானது, கரை படிரக்கூடிய சக்தி இருக்குது அப்படிங்கிறதுனால உங்கள் ட்ரெஸ் எல்லாம் நாஸ்டி ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தனியாக கம்ஃபர்டபுளாக நீங்கள் மட்டும் இருக்கிற அறையில் இதை பண்ணுறது பெஸ்ட்டு. கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, அந்த பிசுபிசுப்பு தன்மை, அழுக்கு இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த டவலை நீங்கள் போட்டுட்டு அது மேலே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் நீங்கள் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஹீட் பேடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஹீட் அதாவது சுடுதண்ணி ஊற்றி ஒத்தடம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஹீட் பேடோ இல்லை வாட்டர் பாட்டிலோ இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் அது மேலே வச்சு வெயிட் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் நீங்கள் காமாக படுத்துருக்கணும். இதை வந்து நீங்கள் ஒரு 15 to 20 minutes வந்து நீங்கள் பண்ணணும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கர்ப்பப்பையில் நல்ல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து வளர ஆரம்பிக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா ஓவரி ஃபங்க்ஷன் நல்லா நடக்கும். அப்புறம் கர்ப்பப்பையில் உள்ள வேறு என்ன கட்டிகள் கழிவுகள் இருந்தாலும் அது ஈஸியாக வெளியில் வந்துடும். உங்களுக்கு சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த 20 மினிட்ஸும் நீங்கள் மனசையும் வந்து நல்லா காம் ஆக்கி ஒரு மெடிடேஷன் மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் வந்து காமாக அமைதியாக ஒரு 20 மினிட்ஸ் படுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு 3 முறையாவது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த முறைகளை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.